அனைவருக்கும் வணக்கம். திலீப் சார், நான் கதைக்கிற கேக்குதா சார்?
கேக்குது சார், கேக்குது கேக்குது.
ஓகே. மீண்டும் இந்த தரமைந்து கருத்தரங்கு இணைப்பிலே இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் ஐவின்ஸ் தமிழ் செய்தி இணையதளத்தின் சார்பாக வணக்கத்தினை கூறிக்கொண்டு, இன்றைய தினம் இந்த நிகழ்வுக்கு, அதாவது தரமைந்து மாணவர்களுக்காக ஐவின்ஸ் தமிழ் புலமைச்சிகரம் வே அன்பழகன் ஞாபகார்த்தமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மாணவர்களுக்காக நடத்துகின்ற கருத்தரங்கு தொடரிலே நான்காவது அமர்விலே இந்த நிகழ்வுக்கு நமது இணையதளத்தின் அழைப்பை ஏற்று அன்பழகனின் கற்றல் கற்பித்தல் நுட்பங்களையும் அறிந்த யாழ் பல்கலைக்கழகத்திலே இயங்குகின்ற கல்வியியல் துறையிலே ஒரு விரிவுரையாளராக கடமையாற்றுகின்ற கல்வியோடு இரண்டர கலந்த ஒரு உயர்திரு நமது மதிப்புக்குரிய விரிவுரையாளர் ஆர் சர்வேஸ்வரா ஆசிரியர் விரிவுரையாளர் அவர்கள் இங்கே பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த அடிப்படையிலே அவரை இந்த கருத்தரங்குக்கு வருக வருக என வரவேற்றுக் கொண்டு, அதனைத் தொடர்ந்து உங்களுக்கு கருத்தரங்கினை வழங்க இருக்கின்ற தரமைந்து கற்பித்தல் துறையிலே ஏறத்தாழ பதினஞ்சு வருஷத்துக்கு மேற்பட்ட அனுபவமுடைய ஆசிரியராக இருந்து தற்பொழுது மானிப்பா இந்து கல்லூரியிலே அதிபராக கடமையாற்றி கொண்டு இருக்கின்ற எனது மதிப்புக்குரிய நண்பனும் தற்பொழுது அதிபருமாகிய ஆர் திலீப்குமார் அவர்களுக்கும், எல்லாவற்றுக்கும் மேலாக இன்றைய தினம் இந்த கருத்தரங்கின் மூலம் பயன்பெற காத்திருக்கின்ற அன்புக்குரிய மாணவ செல்வங்கள், பெற்றோர்கள் அனைவருக்கும் அவர்களையும் வரவேற்றுக் கொண்டு மீண்டும் வணக்கத்தினையும் கூறிக்கொண்டு, உண்மையிலே இந்த நிகழ்வு நாங்கள் இன்றைய தினம் நடத்தும் பொழுது ஒரு கவலைக்குரிய விடயமாக தான் இருக்கின்றது. ஏற்கனவே பல கருத்தரங்களை ஆஸ் புலமைச்சிகரம்பி அன்பழகனுடன் இணைந்து இன்றைய தினம் உங்களுக்கு வளவாளராக இருக்கின்ற திலீப்குமார் அவர்கள் பல கருத்தரங்கினை செய்திருக்கின்றார், நேரடியான கருத்தரங்கினை. அப்பொழுது இந்த அன்பழகனின் பழக்கமும் அவரது சிறந்த ஆசிரியத்துவமும் எம்மை மட்டுமல்லாமல் சகல ஆசிரியர்களையும் மாணவரையும் கவர்ந்த அடிப்படையிலே மறைந்த ஆசிரியர் வே அன்பழகனின் ஞாபகார்த்தமாக இந்த கருத்தரங்கினை செய்வதற்கு என்னோட இணைந்து அந்த பத்துக்கும் மேற்பட்ட வளவாளர்கள் தொடர்ச்சியாக பங்களிப்பினை இலவசமாக வழங்கி வருகின்றார்கள். அந்த அடிப்படையிலே இந்த கருத்தரங்கு அன்பழகன் இறந்து மூன்றாவது வருடமாக இந்த வருடம் அவருக்கு ஐம்பதாவது பிறந்த நாள் என தெரியும் எங்களுக்கு. அந்த அடிப்படையிலே அவரது ஐம்பதாவது பிறந்த நாளை ஒட்டிய கருத்தரங்காகவும் இது அமைந்திருக்கின்றது என்பதை கூறிக்கொண்டு, உங்களது கல்விக்கான நேரத்திலே நான் அதிக அளவுக்கு ஆஹ் விரயம் செய்யாமல் அன்பழகன் அவர்களை நாம் அனைவரும் மீண்டும் ஒரு முறை நினைவு கூர்ந்து கொண்டு அவரின் ஆத்ம சாந்திக்காக பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய இந்த நிகழ்வுக்கு எமது அழைப்பை ஏற்று பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எமது பெரும் மதிப்புக்குரிய சர்வேஸ்வர ஆசிரியர் அவர்கள், விரிவுரையாளர் அவர்களை உரையாற்றுமாறும், அன்புக்குரிய பெற்றோர்களே, இவர் உங்களுக்கு கூறப்போகின்ற கருத்து மிக பெருமதியானது. ஆகவே பெற்றோர்கள் அனைவரும் மாணவர்கள் அனைவர்களும் அமைதியாக இருந்து இந்த பிரதம விருந்தினர் உரையை சிறு நேரம் கண்டு கழிக்குமாறும் அவதானிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்து இந்த நிகழ்வை நெறிப்படுத்துகின்ற அன்புக்குரிய ஆசிரியர் நண்பர் ஜனதன் அவர்களே, இன்றைய நிகழ்வினுடைய வளவாளராக கலந்து கொள்ள இருக்கின்ற மதிப்புக்குரிய அதிபர் திரு திலீப் குமார் அவர்களே, நிகழ்விலே இணைந்திருக்கக்கூடிய பெற்றோர்களே மற்றும் ஆசிரியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வணக்கங்களை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆசிரியர் அன்பழகன் என்று நினைக்கின்ற பொழுது எனக்கு பல நினைவுகள் வருகின்றது. அவரோடு அவரை நன்கு அறிந்தவர்கள் வரிசையில் நானும் ஒருவன். ஒரு காலத்தில் யாழ்ப்பாணத்திலே இந்த இணைய வழி என்பது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். கோவிட் நைன்டீன் பத்தொன்பதற்கு பின்னர் தான் நாங்கள் இந்த இணைய வழி கற்றலுக்குள்ளே முற்று முழுதாக பிரவேசித்தோம். அதற்கு முன்னதாக எனக்கு ஞாபகம் இல்லை, இதை நாங்கள் பயன்படுத்தியதாக ஞாபகம் இல்லை. அப்பொழுதெல்லாம் அறிவொளி அன்பொழி கல்வியகம்தான், அன்பொழி கல்வியகம்தான் இந்த புலமை பரிசில் பரீட்சையிலே மாணவர்களை பயிற்றுவிக்கின்ற மிக பிரதானமான தளமாக யாழ்ப்பாணத்தை மையப்படுத்தி இயங்கியது. அவருடைய திரு அன்பழகன் அவர்களுடைய முயற்சி என்பது யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு வரை அவருடைய பயிற்சி புத்தகங்கள், அவருடைய வினாத்தாள்கள் பரவி இருந்தது எனக்கு நன்றாக தெரியும். பழகுவதற்கு இனிய நண்பர், நல்ல குரல் வாண்மைத்துவம் மிக்க ஒரு ஆசிரியர், தன்னுடைய கற்பித்தல் நுட்பத்தை ஒரு தனித்துவமாக பேணி குழந்தை மைய கற்பித்தல் மிக்க ஒரு ஆசிரியராக திகழ்ந்தவர் திரு அன்பழகன் அவர்கள். யாழ் இந்து ஆரம்ப பாடசாலை, கொக்குவில் இந்து ஆரம்ப பாடசாலை இரண்டிலும் அவர் நீண்ட காலம் ஆசிரியராக பணியாற்றியவர்.
ஆஹ் எங்களுடைய பாடசாலைகளுடைய விளையாட்டுப் போட்டிகளிலே அவர் அறிவிப்பாளராக இணைகின்ற வேளைகள் எல்லாம் அந்த குழந்தைகள் குதூகலிக்கத்தக்க விதத்திலே, அந்த நிகழ்வை சிறப்பூட்டத்தக்க விதத்திலே அவருடைய அந்த அறிவித்தல் பணி அமையும். அவர் தனக்கே உரித்தான அந்த சிம்ம குரலிலே ஆஹ் தமிழினுடைய அடுக்கு மொழிகளையும் நல்ல சொற்களையும் பயன்படுத்தி அவர் அறிவிக்கின்ற அந்த பாங்கு என்பது அந்த நிகழ்வை மிக மெருகூட்டும். மிக பன்மைத்துவம் மிக்க ஒரு கலைஞராக, ஒரு ஆசிரியராக, ஒரு அறிஞராக அறியப்பட்டவர் திரு ஆஹ் எங்களுடைய அன்பழகன் ஐயா அவர்கள். அவருடைய மனைவி திருமதி கவிதா அவர்கள் எனக்கு பல்கலைக்கழகத்திலே ஒரு வருடம் மூத்தவர். நாங்கள் இருவருமே விஞ்ஞானத்துடன் கல்வியியலில் சிறப்பு பட்டம் பெற்றவர்கள். அவர் எனக்கு முதலாவது அணியிலே கல்வி கற்றார் என்பது எனக்கு இன்றைக்கு ஞாபகம் வருகிறது. திருமதி அன்பழகன் அவர்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய விஞ்ஞான பீடத்திலே கல்வியலில் சிறப்பு பட்டத்தை பெற்றவர். நான் இப்பொழுது யாழ் இந்து மகளிர் கல்லூரியில் அவர் ஆசிரியராக கடமையாற்றிக் கொண்டிருக்கிறார். எங்களுக்கு முதல் அணி வகுப்பு மாணவியாக கல்வி கற்றவர். திரு அன்பழகன் ஐயா அவர்களுடைய இழப்பு என்பது ஒரு தனியே ஒரு குடும்பத்திற்கான இழப்பு அல்ல, அது ஒரு ஒட்டுமொத்த சமூகத்திற்கான இழப்பாக மாறி இருக்கிறது. இன்றைக்கு அவர் இல்லாத வெற்றிடத்தை இன்றைக்கு நிறைய ஆசிரியர்கள் நிரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இணையம் நமக்கு பெரும் துணையாக இருக்கிறது. இலங்கை முழுவதும் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒன்றாக இணைந்து கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறார்கள் இந்த மெய் நிகர் வெளியினூடாக என்று பல மாறுதல்கள் நிகழ்ந்திருக்கிறது. என்னதான் இவ்வாறான மாற்றங்கள் நிகழ்ந்தாலும் நாங்கள் ஏதோ ஒரு கணப்பொழுதிலே திரு அன்பழகன் அவர்களுடைய வெற்றிடத்தை உணர்கின்றோம். அவருடைய கற்பித்தல் பாணியினுடைய தனித்துவத்தை நாங்கள் உணர்கிறோம் என்பது தவிர்க்க முடியாதது. இந்த அடிப்படையிலே அவரை நினைவு கூறத்தக்க விதத்திலே, அவர் இல்லாத இந்த நிலைமையிலும் அவரை பற்றி சிந்திக்கத்தக்க விதத்திலே அவருடைய நண்பர்கள், அவர்களோடு ஒன்றாக கல்வி கற்றவர்கள், அவரோடு ஒன்றாக ஆசிரியத்துவ பணியிலே இருந்தவர்கள் ஒன்றிணைந்து ஆஹ் தங்களுடைய முழுமையான முயற்சியிலே ஆஹ் அனுசரணையாளர்களுடைய அனுசரணையிலே இந்த இலவசமாக இந்த ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் கருத்தரங்கை நிகழ்த்துவதை இட்டு நான் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். அவர்களுக்கு எனது நன்றிகளை பகிர்ந்து கொள்கிறேன். நான் உங்களோடு அதிக நேரம் பேசப் போவதில்லை. குழந்தைகள் இருக்கிறீர்கள், பெற்றோர்கள் இருக்கிறீர்கள், ஆஹ் இங்கே வளவாளர்கள் தயாராக இருக்கிறார்கள் உங்களுக்கு வழிப்படுத்தலை வழங்குவதற்கு. புலமை பரிசில் பரீட்சை என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். இலங்கையினுடைய பரீட்சை முறைமைகளிலே நீங்கள் சந்திக்க போகின்ற முதலாவது பொது பரீட்சை. இலங்கையிலே மூன்று பொது பரீட்சைகள் நடைபெறும். ஒன்று ஐந்தாம் ஆண்டிலே பத்து வயதிலே புலமை பரிசில் பரீட்சை. பின்னர் உங்களுக்கு ஐந்து வருடங்கள் கழித்து பதினாறு வயதை அமைக்கின்ற பொழுது காப்போது சாதாரண பரீட்சை. இலங்கை முழுவதும் ஒரே பரீட்சை வினாத்தாள் நடைபெறும். பின்னர் பதினெட்டு வயது பதினேழு வயதை நீங்கள் அண்மிக்கின்ற பொழுது காப்போது உயர்தர பரீட்சை நடைபெறும். இந்த புலமை பரிசில் பரீட்சை என்பது உங்களுக்கு பத்து வயதிலேயே உங்களுக்கு பல நன்மைகளை பெற்றுத் தருவதற்காக ஆரம்பிக்கப்படுவது. இந்த புலமை பரிசில் பரீட்சை சம்பந்தமாக இன்றைக்கு நம்முடைய கல்வி சமூகத்திலே பல விமர்சனங்கள் இருக்கிறது. நேராக இருக்க நேர்த்தன்மையான விமர்சனங்களை விட எதிர்த்தன்மையான விமர்சனங்கள் அளவு கடந்து அதிகமாக இருப்பதை நான் அறிவேன். ஆனாலும் நான் இந்த புலமை பரிசில் பரீட்சையினுடைய உள்ளார்ந்த நோக்கங்களையும் அதனுடைய தனித்துவங்களையும் நன்கு உணர்ந்தவன் என்கின்ற அடிப்படையிலே இந்த பரீட்சை இந்த பத்து வயது பருவத்திலே நடாத்தப்பட வேண்டும் என்பதில் நான் அதீதமான அக்கறையுடையவன். ஆனால் அந்த பரீட்சையை நாங்கள் எவ்வாறு கையாளுகின்றோம் அல்லது அந்த பரீட்சையை தயார்படுத்துகின்ற பொழுது பிள்ளைகளை நாங்கள் எப்படி பயன்படுத்துகின்றோம் அல்லது பிள்ளைகளை எப்படி வழிப்படுத்துகிறோம் என்பதில் எனக்கு விமர்சனங்கள் உண்டு. ஆனாலும் உங்களுக்கு தெரியும், பத்து வயது என்பது ஒரு மிக முக்கியமான பருவம். இந்த பத்து வயது ஆரம்ப கல்வி பருவத்திலே உங்கள் ஒவ்வொருவரிடமும் யார் இருக்கிறார் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். அதாவது உங்களுக்குள்ளே எதிர்காலத்திலே விஞ்ஞானிகளாக இரு உருவாக வேண்டியவர்கள் இருக்கின்றார்கள், ஆசிரியர்களாக வர வேண்டியவர்கள் இருக்கின்றார்கள், வைத்தியர்களாக வர வேண்டியவர்கள் இருக்கிறார்கள், கணிதத்துறை சார்ந்த விற்பனர்களாக வர வேண்டியவர்கள் இருக்கின்றார்கள், இசைக்கலைஞர்களாக வர வேண்டியவர்கள் இருக்கின்றார்கள், இதை தாண்டி நல்ல வியாபார பிரமுகர்களாக வர வேண்டியவர்கள் இருக்கின்றார்கள் என்று பல்வேறு விதமான ஆற்றல்களும் பல்வேறு விதமான குணாம்சங்களும் கொண்ட பிள்ளைகள் நீங்கள். இன்னொரு பதினைந்து வருடங்கள் கழித்து நீங்கள் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு தொழில்துறையில் இருக்க போகிறீர்கள். நீங்கள் யார், நீங்கள் எங்கு இருக்கின்றீர்கள் என்பதை கண்டறிவதற்கும் அடையாளப்படுத்துவதற்குமான ஒரு கருவியாகத்தான் நான் புலமை பரிசில் பரீட்சையை பார்ப்பதுண்டு. அந்த பரீட்சை அப்படித்தான் கட்டமைக்கப்படுகின்றது. அந்த பரீட்சையினுடைய வினாத்தாள்களை நீங்கள் ஆழமாக நோக்குகின்ற பொழுது அது உங்களுடைய பல்வகை நுண்மதியை அளவிடுகின்ற ஒரு கருவியாக இருக்கும். அங்கு கணிதத்திறன் சார்ந்த நுண்மதி அளவிடப்படும், மொழித்திறன் சார்ந்த நுண்மதி அளவிடப்படும், உங்களுடைய சிங்கள மொழி சார்ந்த பரீட்சையம் அளவிடப்படும், ஆங்கில மொழி பரீட்சையம் அளவிடப்படும், உங்களுடைய எழுத்தாற்றல் சொல்சார் நுண்மதியை அளவிடுவதற்காக கட்டுரை சம்பந்தமான விடயங்கள் அங்கே இருக்கும், உங்களுடைய படைப்பாற்றல் திறனை அளவிடுவதற்கான கேள்விகள் அங்கே இருக்கும். ஒரு படத்தை தருவார்கள், அந்த படத்தை பார்த்து வசனங்கள் எழுத வேண்டியிருக்கும். இப்படி மரணம் செய்வதற்கான அந்த ஆற்றலை அளவிடுவதற்கான கருவிகள் இருக்கும். இப்படி பல்வேறு விதமாக உங்களுடைய நுண்மதிகளை அளவிடுவதற்கான கருவிதான் இந்த புலமை பரிசில் பரீட்சை. அந்த பரீட்சையில் நாங்கள் உங்களை சரியாக அடையாளப்படுத்தி விட்டால் உங்களுடைய எதிர்காலம் சுபிட்சகரமானதாக இருக்கும். ஆனால் அந்த இடத்தில் தான் நாங்கள் தவறு இழைக்கிறோம். வெறுமனே நாங்கள் பரீட்சைக்காக பிள்ளைகள் மீது அதிக அழுத்தத்தையும் சுமையையும் கொடுத்து ஒரு பந்தயத்தில் ஓடுகின்ற குதிரைகளைப் போல நாங்கள் அவர்களை தயார்படுத்தி இந்த பரீட்சையிலே இவர்கள் மாவட்ட வெட்டுப்புள்ளிக்கு மேலே பெற்றுக்கொள்ள வேண்டும், அதற்கும் அதிகமாக பெற்றுக்கொண்டு தேசிய பாடசாலைகளிலே அல்லது நாங்கள் விரும்புகின்ற பாடசாலைகளிலே அனுமதிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ரெண்டு நோக்கத்திலே தான் நாங்கள் பெற்றோர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இதை விட அரசாங்கத்துக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது, வறுமைப்பட்ட பிள்ளைகளுக்கு தொடர்ச்சியாக கல்வி ஊக்குவிப்பை வழங்க வேண்டும் என்கின்ற நோக்கம் இருக்கிறது. அதற்கு அப்பாலே பெற்றோர்கள் ஆசிரியர்களுக்கு ஒரு பிரதானமான கடமை இருக்கிறது. நீங்கள் ஒவ்வொரு பிள்ளைகளையும் பயிற்றுவிக்கின்ற பொழுது அந்த பிள்ளையினுடைய இயல்பு உங்களுக்கு தெரியும். பிள்ளைக்கு அஹ் பல்வகைப்பட்ட வினாக்களை, இந்த முதலாம் பகுதியில் இருக்கக்கூடிய வினாக்கள், இரண்டாம் பகுதியில் இருக்கக்கூடிய வினாக்களை நீங்கள் பயிற்றுவிக்கின்ற பொழுது சில வினாக்கள் குறித்த ஒரு பிள்ளைக்கு மிக வேகமாக விளங்கும், சில வினாக்கள் தாமதமாக விளங்கும், அல்லது அவர் விளங்கிக் கொள்வதிலே சற்று சங்கடப்பட்டுக் கொண்டிருப்பார். அப்பொழுது அவர் யார் என்பது நமக்கு தெரியும். சில வேளைகளிலே துரித கணிதம் சம்பந்தமான வினாக்கள் ஒரு பிள்ளைக்கு மிக இலகுவாக விளங்கும். ஆனால் மொழித்திறன் சார்ந்த வினாக்கள், ஒத்த சொல் எதிர்ச்சொல் அப்படியான விடயங்கள், படத்தை பார்த்து வசனங்களை இலக்கண சுத்தமாக எழுதுவதிலே அவர் சங்கடப்பட்டுக் கொண்டிருப்பார். ஆகவே அவர் ஒரு கணிதத்துறை சார்ந்து பயிற்றுவிக்கப்பட வேண்டியவர். அடுத்து வருகின்ற ஐந்தாம் ஆண்டுக்கு பின்னர் வரப்போகின்ற காலங்கள் எல்லாமே அவரை நாங்கள் அந்த துறை சார்ந்துதான் நாங்கள் பயிற்றுவிக்கின்ற பொழுது எங்களுக்கு ஒரு மிக முக்கியமான கணிதவியலாளர் கிடைப்பார். இப்படி அவர்களை அடையாளப்படுத்த வேண்டும். உங்களுக்கு நிறைய பொது அறிவு கேள்விகள் வரும். பொது அறிவு கேள்விகள் வருகின்ற பொழுதெல்லாம் பிள்ளைகள், சில பிள்ளைகளை நான் பார்க்கிறேன், அவர்களுக்கு ஒரு தடவை சொல்லிக் கொடுத்து விட்டாலே அவர்கள் இந்த பொது அறிவு விடயங்களை மிக நிதானமாக கைப்பற்றிக் கொள்கிறார்கள். அவர்கள் அதிலே ஆர்வமிக்கவர்களாக இருக்கிறார்கள். எனவே நாம் நம்முடைய பிள்ளைகள் யார் என்பதை அடையாளப்படுத்துவதற்கான ஒரு கருவிதான் இந்த புலமை பரிசில் பரீட்சை. அதை சரியாக அடையாளப்படுத்துகின்ற பெற்றோர்களும் ஆசிரியர்களும் தங்கள் பிள்ளைகளுக்கு எதிர்கால எதிர் தங்களுடைய பிள்ளைகளுடைய வளமான எதிர்காலத்துக்கான அடித்தளத்தை போடுகிறார்கள். பெற்றோர்கள் இதிலே தீவிரமான அக்கறை எடுக்க வேண்டும். இந்த பரீட்சையை எதிர்கொள்கின்ற பொழுது உங்களுடைய பிள்ளையினுடைய இயல்பை நீங்கள் கண்டறியலாம். அந்த பிள்ளைக்கு எந்த துறை சார்ந்து ஆற்றல் அதிகம் இருக்கிறது. அவர் சில வேளைகளிலே பொது அறிவு விடயங்களை ஒரு தடவை சொல்லிவிட்டு அவற்றை ஞாபகம் வைத்துக் கொண்டு அவர் பேசுவார். அவரே அப்படியானவர் வந்து ஒரு இலங்கையினுடைய நிர்வாக சபை புலத்துக்குள்ளே வர வேண்டிய ஒருவராக இருப்பார். கணிதத்துறை சார்ந்த கேள்விகளை மிக விரைவாக செய்கின்ற ஒருவர் எதிர்காலத்தில் ஒரு கணிதத்துறை சார்ந்த பேராசிரியராக ஒரு பொறியியலாளராக வர வேண்டியவராக இருப்பார். எழுத்துத்துறை சார்ந்த விடயங்களை மிக லாபகமாக செய்ய வேண்டிய பிள்ளை ஒரு ஆக்க இலக்கிய கர்த்தாவாக பயணிக்க வேண்டியவராக இருப்பார். எனவே அதை நாங்கள் அந்த பிள்ளைகளுடைய விசேட இயல்புகளை அடையாளப்படுத்த வேண்டும். அதற்கான கருவிதான் புலமை பரிசில் பரீட்சை. எனவே பெற்றோர்கள் இந்த விடயத்தில் அக்கறையோடு இருக்க வேண்டும். குழந்தைகளே, அன்பு குழந்தைகளே, நீங்கள் ஒரு மிக முக்கியமான பரீட்சையை எதிர்கொள்கின்றீர்கள். இந்த பரீட்சையில் வெற்றி தோல்வி என்பது இரண்டாவது பட்சம். ஆனால் இந்த பரீட்சைக்காக நீங்கள் தயார் செய்கின்ற பயிற்சி தான் மிக முக்கியமானது. உங்களை நீங்கள் பயிற்றுவிக்கிறீர்கள், உங்களுடைய மூளையை நீங்கள் புடம் போடுகிறீர்கள். நாங்கள் நாங்கள் கல்வியில் உளவியல் படிப்பிக்கின்ற பொழுது ஒரு பிள்ளையினுடைய ஆற்றலிலே ஆஹ் இரண்டு காரணிகள் செல்வாக்கு செலுத்தும் என்று சொல்லுவோம். ஒன்று ஆஹ் ஒன்று பரம்பரை, மற்றது சூழல். இந்த ரெண்டு காரணிகளில் சூழல் காரணிகள் தான் அதிக அளவிலே செல்வாக்கு செலுத்தும். அந்த அடிப்படையிலே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பயிற்சி என்பது உங்களுடைய எதிர்காலத்துக்கான வெற்றிகளுக்கான திறவுகோலாக இருக்கும். நன்றாக பயிற்சி செய்யுங்கள். இந்த அச்சமின்றி இந்த பரீட்சையை எதிர்கொள்ளுங்கள். உங்களுக்கான வெற்றிகள் காத்திருக்கும். ஆஹ் இலங்கையினுடைய பரீட்சை நியதிகளின் அடிப்படையில் நீங்கள் எழுபது புள்ளிகளுக்கு மேல் பெற்றால் இந்த பரீட்சையில் வெற்றி பெற்றவர்களாக அறிவிக்கப்படுவீர்கள். ஆனாலும் மாவட்டத்துக்கென வெட்டு புள்ளிகள் வரும். அந்த வெட்டு புள்ளிகளுக்கு மேலே நீங்கள் புள்ளிகளை பெற வேண்டும். அது உங்களுக்கான வெற்றியாக அமையும். அந்த அடிப்படையிலே உங்கள் எல்லோருடைய நோக்கங்களும் நிறைவு பெற வேண்டும், வெற்றி அடைய வேண்டும். நீங்கள் வெறுமனே இந்த பரீட்சை வெற்றிக்கு அப்பாலே உங்களுடைய எதிர்காலத்தை வளமாக்குவதற்கான அறிவு, ஆற்றல், திறன், ஆன்மீக நெறிப்பட்ட வாழ்க்கை, பெற்றோர்களுடைய சொற்களுக்கு கட்டுப்பட்டு வாழ்வது, ஆசிரியருடைய அறிவுரைகளை பின்பற்றி நடப்பது, மூத்தவர்களுக்கு உதவி செய்வது, எங்களுடைய கலாச்சார விழுமியங்களை பேணி நடப்பது என பல்வேறு காரியங்களிலே நீங்கள் முன்னின்று உழைக்க வேண்டும் என்று உங்களை கேட்டு உங்களுடைய வெற்றிக்காக பிரார்த்தித்து என்னை இன்றைக்கு அழைத்தமைக்காக நன்றி சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இதுவரை நேரமும் நமது அழைப்பை ஏற்று இந்த இணைப்பிலே கலந்து கொண்டு பல்வேறு வகையான அறிவுரைகளையும் அன்பழகன் ஞாபகார்த்தங்களையும் இங்கே சுட்டிக்காட்டி சென்ற நமது பெரும் மதிப்புக்குரிய யாழ் பல்கலைக்கழக கல்வியியல் துறை விரிவுரையாளர் ஆர் சர்வேஸ்வரா சார் அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு நாங்கள் கருத்தரங்கிற்குள் நேரடியாக செல்வோமாக.